பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு கொதிப்பு இருக்கிறது, வேதனை இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது. நீங்கள் எந்த திட்டமும் தமிழ்நாட்டிற்கு அளிக்காமல் மறுதளிக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பார்வை, தமிழ்நாட்டிற்கு ஒரு பார்வை. இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த கருப்பு கொடி போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதில் ஒன்றிணைய வேண்டும்.
நேரடியா இந்தியா கூட்டணி கட்சிக்கு நேரடியா சென்று அழைப்பு விடுக்கிறார்.
இல்ல, நாங்க சொல்றோம், சொல்லுவோம், எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் அழைப்போம்.
திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கிறப்ப கோபுரம் கட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப நிறைய தடவை வந்து பிரதமர் வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு, அப்புறம் வரவேற்றிருக்காங்க குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல தமிழகத்துக்கு வர்றப்ப காங்கிரஸ் கட்சி தொண்டர்களையும் தலைவர்களையும் சிறைப்பிடிக்கக்கூடிய சூழல் இருக்கு. இந்த சூழல் எப்படி நீங்க திருப்பி இந்தியா கூட்டணி உங்க கட்சியை வந்து நீங்க திமுக எப்படி ஆதரவு
இல்ல, இப்ப ரெண்டு விஷயம். திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது, அரசும் கண்டிக்கிறது. அரசு விழா நிகழ்ச்சியில கலந்துக்கும் பொழுது ஆட்சியாளர் என்ற முறையில், முதலமைச்சர் என்ற முறையில், அமைச்சர் பெருமக்கள் முறையில் அது வராது. மரபு, புரோட்டோகால். மாற்றாந்தோட்டத்து மல்லிகை மணக்கின்ற மாதிரி அவர்கள் என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு அரசு பயணமாக வரும்பொழுது அதை அவர்கள் முடிவு செய்வது புரோட்டோகாலை பற்றி அது தமிழ்நாடு அரசுடைய கடமை. அதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கின்ற, தமிழ்நாட்டு நலன்களை மறுக்கின்ற பிரதமரை நாங்கள் எதிர்க்கிறோம். ஜனநாயக ரீதியில கருப்பு கொடியை காட்டுகிறோம். அவர் மாறுவார், மாறிவிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்க வேண்டிய நிதியை அளிப்பார். GST தொகையில் 20,000 கோடிக்கு மேல் நிலுவைத் தொகை இருக்கிறது, அதையும் அளிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.